ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மீன ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மீன ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பனிரெண்டாவது ராசி, வெளிநாட்டு வாழ்க்கையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, முதலீடுகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். குரு பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கணும். குரு பகவான் தான் வந்து புத்தர காரகன் வந்து சொல்லக்கூடியவர். குரு நல்லா இருந்தாருன்னா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அந்த குழந்தை பிறப்பு ஏற்படும். அந்த குழந்தை மூலிமா வந்து ஒரு நல்ல பலன் வந்து நடக்கிறது. இது எல்லாமே வந்து குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் அது வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து தனகாரகன் சொல்லக்கூடியவரும் வந்து குரு பகவான் தான். அப்புறம் வந்து நேர்மையான சிந்தனை உடையவங்க அப்படின்னா அந்த குரு தான். நேர்மையான சிந்தனை இருக்கும் அவங்ககிட்ட, யாரையும் வந்து கெடுக்கணுங்கிற அந்த எண்ணம் வந்து எப்பவுமே இருக்காது. அப்புறம் கௌரவம் உடையவங்க யார் அப்படின்னா அந்த குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் வந்து ரொம்ப கௌரவம் பார்ப்பாங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே. ஒரு சின்ன அவமானப்பட்டாலும் இவங்களால வந்து அதை தாங்கிக்கவே முடியாது. அப்புறம் உயர்ந்த மனிதர்கள்னு சொல்லக்கூடியவங்க வந்து குரு பகவான் தான். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் தான். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னா அந்த குருவுடைய கடாட்சம் இருந்தால் தான் அந்த சுபகாரியங்கள் வந்து நடக்கும். வேலைகள்னு பார்க்கும்போது ஆசிரியராக இருக்கிறது, அப்புறம் யோகாசன பயிற்சியாளராக இருக்கிறது, அப்புறம் வட்டி தொழில் பண்ணுறது, அப்புறம் பேங்க்கில் வந்து கேஷியராக இருக்கிறது, தங்க கடை வந்து வச்சுருக்கிறது. குரு பகவான் நல்லா இருந்தாருன்னா மட்டும்தான் இந்த வேலைக்கு வந்து அவங்க போக முடியும். குரு பகவான் ஏதாவது பாதிக்கப்பட்ட நிலையில் பாவகிரகங்களுடைய சேர்க்கை பெற்று பலகீனமான ஒரு அமைப்பில் இருந்தார் அப்படின்னா எந்த மாதிரி நோய்களை வந்து ஏற்படுத்துவார் அப்படின்னா மஞ்சக்காமாலை நோயை வந்து ஏற்படுத்துவார். அப்புறம் வந்து மூக்கில் வந்து வியாதி வர்றது, மூக்கு பிரச்சனை வந்து வர்றது, அதுக்கப்புறம் வந்து கல்லீரலில் வந்து பிரச்சனை வர்றது, உடல் பருமனால் வரக்கூடிய கொழுப்பு வியாதிகளுக்கு வந்து குரு பகவான் தான் வந்து ஓனர். அதாவது அந்த விஷயத்துக்கு வந்து பொறுப்பு அவர் தான். குரு பகவானுக்கு அதிர்ஷ்ட கலர்னு பார்க்கும்போது மஞ்சள் கலர் வந்து அதிர்ஷ்ட கலராக வந்து வரும். அதிர்ஷ்ட எண்ணுன்னு பார்க்கும்போது மூணாம் எண் வந்து அதிர்ஷ்டகரமான ஒரு எண்ணாக வந்து வரும். அப்புறம் வழிபாடுன்னு பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான பலனை வந்து ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து வியாழக்கிழமை வந்து திருச்செந்தூர் முருகனை போய் வழிபடுறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா அங்கே வந்து முருகன் வந்து குருவாகவே வந்து காட்சி அளிக்கிறார். மீனராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத கிரக நிலைகள் வந்து எந்த மாதிரி யோகத்தை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்.
மீன ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ ஏழரை சனிங்கிற ஒரு அமைப்பில் வந்து முதல் பகுதின்னு சொல்லக்கூடிய விரயச்சனி வந்து இப்போ நடந்துகிட்ருக்குது. அது இல்லாமல் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து ராகு பகவானுடைய சஞ்சாரம் வந்து இருக்குது. ராகு பகவான் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால எதுலேயுமே வந்து பிரம்மாண்டமாக யோசிக்கிறது, வெளிநாட்டு வாழ்க்கை அமையிறது, அந்நியர்களுடைய தொடர்பு ஏற்படுறது, இந்த மாதிரி பலன் எல்லாமே வந்து ஜென்ம ராசிக்குள்ளே ராகு பகவான் இருக்கிறதுனால வந்து ஏற்படுத்துவார். எதையுமே வந்து பெருசாக பண்ணணுங்கிற அந்த ஒரு ஆசையை வந்து கொடுப்பார். சரி, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய கூடிய ரிஷப ராசியில தான் வந்து அவர் சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறார். மூன்றாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி இருக்கிறதுனால மூன்றாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். இளைய சகோதர ஸ்தானம்னு சொல்லக்கூடியதான் வந்து மூன்றாம் இடம். அப்போ அந்த இடத்துல போய் உங்கள் ராசி அதிபதி இருக்கிறதுனால இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யூன்யமான அமைப்பு. அப்புறம் ஒருத்தங்களுடைய சப்போர்ட் கிடைக்கணும் அப்படின்னா அந்த மூன்றாம் இடம் பலம் பலம் பெற்றால் தான் வந்து ஒருத்தங்களுடைய சப்போர்ட் வந்து கிடைக்கும். அப்புறம் மனோதைரியம் சொல்லக்கூடியது வந்து மூன்றாம் இடம். அந்த முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது மூன்றாம் இடம் தான். மனோதைரியம் அப்படிங்கிறதும் மூன்றாம் இடம் தான். மூன்றாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி இருக்கிறதுனால ஒரு இடத்துலையே வந்து உங்களால் இருக்க முடியாது. துரு துருன்னு எங்காவது ஓடிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தும். ஒரு அலைச்சல் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு வருமானம் வந்து கிடைக்கும். ரெண்டாம் அதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறது வந்து ஒரு சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ ரெண்டாம் இட விஷயங்கள் ஒன்பதாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். ரெண்டாம் இடத்துல என்ன இருக்குன்னா பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. அதுக்கப்புறம் வந்து குடும்பத்துக்குள்ளே வந்து புதிய நபர்கள் இணையிறது, இந்த மாதிரி சுப பலன்கள் எல்லாமே வந்து ஏற்படுத்தும். அப்புறம் தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். அப்புறம் வந்து நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் வந்து செய்கிறதும் வந்து ஒன்பதாம் இடம் தான். இப்போ அந்த அதிபதி வந்து ராசிக்கு கேந்திரத்தில் இருக்கும்போது அந்த பலன் எல்லாமே வந்து ஏற்படுத்தும். குருநாதருடைய அருள் கிடைக்கிறது, குருநாதருடைய சப்போர்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி சுப பலன்கள் எல்லாமே வந்து நடக்கும். குடும்பம் சார்ந்த விஷயம், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு வந்து மூன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துலையே வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மூன்றாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலனை வந்து ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது எதிர்மறையான பலனை கொடுக்கறது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. பெண்கள் மூலிமா பெண்கள் விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. ஏன்னா எட்டாம் அதிபதியாக சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. மீனராசிக்காரங்க பெண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு.
அதுக்கப்புறம் அவர் வந்து எத்தனை நாளைக்கு இந்த வீட்டில் வந்து ஆட்சி பலம் பெறுவார் அப்படின்னா அக்டோபர் பதிமூணாம் தேதி வரைக்கும் வந்து அவர் வந்து துலா ராசியில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். மூன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துலேருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையை வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து பார்ப்பார். மூணாம் வீட்டை வந்து பார்ப்பார். அதுக்கப்புறம் மீன ராசிக்காரங்களுக்கு சுகாதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து ஏழாம் இடத்துலையே ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறதுனால சுகாதிபதி வந்து ஏழாம் இடத்துல பலம் பெறதுனால நான்காம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். நான்காம் இடம் தான் வந்து வண்டி வாகனங்களை குறிக்கிறது, தாயாரை குறிக்கிறது, வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். சுகாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறதுனால சுக மேன்மைகள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அவரே வந்து ஏழாம் இடத்துல பலம் பெற்றிருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள், கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து இருக்கும். திருமண வயதில் இருக்கிற மீன ராசிக்காரங்களுக்கு அந்த திருமணம் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். இவர் எத்தனை நாளைக்கு வந்து ஏழாம் இடத்துல இருப்பார் அப்படின்னா அக்டோபர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வந்து அவர் ஏழாம் இடத்துல உச்சபலம் பெற்றிருப்பார். அதுக்கப்புறம் எட்டாம் இடம் சொல்லக்கூடிய துளாராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். எட்டாம் இடத்துக்கு வந்து சுகாதிபதி போகிறது, ஏழாம் அதிபதி போகிறது அவ்வளோ ஒரு சாதகமான அமைப்பு கிடையாது. உங்கள் ராசிக்கு லாபாதிபதி விரையாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். தேவையில்லாத விரைய செலவுகள் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. இதில் சனி திசையோ சனி புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த பலனை வந்து ஏற்படுத்தும். அப்புறம் ஒரு சிலர் வந்து வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் போவோம்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் போகிறதுக்குண்டான ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மீனராசிக்காரங்களுக்கு ஏழரை சனிங்கிற அமைப்பில் வந்து இப்போ விரய சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து நடந்துட்டு இருக்கிறதுனால நீங்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ஒரு கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் தான் வந்து நம்ம தொழில் ஆரம்பிக்கலான்னு யாரோ ஒருத்தர் வருவாங்க, இல்லை இந்த இதில் வந்து நம்ம முதலீடு பண்ணோம்னா நல்ல லாபத்தை எடுக்கலான்னு வந்து யாராவது சொல்லுவாங்க. நகையை வந்து கடனாக கொடுக்கறது, அப்புறம் பணத்தை வந்து கடனாக கொடுக்கறது, ஜாமீன் போடுறது, வாக்குறுதி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையுமே வந்து மீனராசிக்காரங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா தேவையில்லாத மனஸ்தாபங்களை வந்து ஏற்படுத்தும். அப்புறம் கூட வேலை பார்க்குறவங்க மூலிமா வந்து ஏதாவது மனஸ்தாபங்கள் ஏற்படுறது, மேல் அதிகாரிகள் மூலிமா ஏதாவது ஒரு மனஸ்தாபங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி பலன் எல்லாமே வந்து ஏற்படும். அதனால எதுலேயுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. மீனராசிக்காரங்க என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க? புரட்டாதி நட்சத்திரம், உத்தட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வந்து இருபத்தேழு நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். அந்த நட்சத்திர நாள் வந்து வர்ற அன்னைக்கு வந்து நீங்கள் திருநள்ளாறு வந்து கட்டாயம் போய் சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் மனமுருகி வேண்டிட்டு வர்றது வந்து உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சு உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து கட்டாயம் வந்து நடக்கும்.
அதுக்கப்புறம் வந்து உங்களால் முடியும். அதுக்கப்புறம் இங்கே வந்து உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்கள், அதுக்கப்புறம் வந்து நீண்ட நாளாக வந்து நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் கிடைக்கக்கூடிய அந்த யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், இல்லை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும்னு சொல்லி மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.